வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் ஏற்கனவே நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் சயின்ஸ் கவர் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபின்னு சொல்லி எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து எக்கனாமிக்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து 6th நம்ம பார்க்கலாம். 6th 10th வரைக்கும் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இது எப்படி போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக்ல எது எது இம்பார்ட்டனோ, ஓகேவா, ஒன் லைனர்ஸ் மாதிரி, ஓகேவா. ஸோ நீங்கள் ஃபுல்லாக புக் எடுத்து உட்காந்து படிக்க முடியாது அப்படிங்கிற டைமில் நீங்கள் இந்த ஒன் லைனர்ஸ் மட்டும் படிச்சுட்டாலே போதும். நான் இந்த புக்கில் எல்லாத்தையுமே ரீட் பண்ணி என்னென்னலாம் இம்பார்ட்டனோ, எதெல்லாம் கொஷினில் கேட்க சான்சஸ் இருக்கோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நான் உங்களுக்கு சிம்பிளிஃபைடாக நான் கொடுத்துட்றேன், ஓகேவா. ஸோ that உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 6th ஸ்டாண்டர்டில் இந்த ஒரே ஒரு பாடம் மட்டும்தான். ஏன்னா 6th first டேர்ம்லையும் நமக்கு டாபிக் கொடுக்கல, 6th third டேர்ம்லையும் டாபிக் கொடுக்கல, அதாவது பொருளியல் டாபிக் கொடுக்கல. செகண்ட் டேர்ம்ல மட்டும்தான் பொருளியலோட அறிமுகம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடக்ஷன் டாபிக் கொடுத்துருக்காங்க, ஓகேவா. ஸோ அப்போ நீங்கள் இந்த ஒரு பாடம் 6th படித்தா போதும் பொருளியலுக்கு. அதில் எது எது இம்பார்ட்டனோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதே மாதிரி இதுக்கு தனியாக நம்ம பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்க. எக்கனாமிக்ஸ்க்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ஒரு நாளைக்கு இந்த ஒரு வீடியோ அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே எக்கனாமிக்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேவா. நான் தொடர்ந்து போடுறேன், நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஃபர்ஸ்ட், அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியில் இருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருள் தான் வந்து நுகர்வோர் பொருட்கள். நுகர்வோருங்கிறது யாரு? மக்கள் தான். ஸோ ஒரு கடையில் ஒரு பொருள் விற்கிறாங்கன்னா அதை கன்சியூம் பண்ற அந்த பொருளை வாங்கக்கூடியவங்க தான் வந்து நுகர்வோர், ஓகேவா. அப்படி மக்களுக்கு தேவையான அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பேர் தான் நுகர்வோர் பொருட்கள் என்று பெயர். அடுத்து கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகை தான் சேமிப்பு. நம்ம ஒரு வருமானம் ஒரு 5000 ரூபாய் வருமானம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம செலவுக்கு போக, அதாவது 4000 ரூபாய் செலவழிச்சிடும் நம்மளோட தேவைகளுக்காக, மிச்சம் நம்ம அந்த 1000 ரூபாங்கிறது நம்மளோட எதிர்கால தேவைக்காக சேமிச்சு வைக்கிறோம். அந்த அமௌண்ட்டு தான் நம்ம சேமிப்புன்னு சொல்றோம். அடுத்து உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது. ஸோ மூன்று வகையான தொழில்கள் இருக்கு. முதல் நிலை தொழில்கள், இரண்டாம் நிலை தொழில்கள், மூன்றாம் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்கள் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளோட சாப்பாட்டு தேவைக்காகவும் ஒரு தொழிலை நம்ம உற்பத்தி செய்யறதுக்கு என்ன மூலப்பொருட்கள் தேவையோ அதை உற்பத்தி செய்யக்கூடியதான் முதல் நிலை பொருட்கள். அதுதான் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை. ஸோ நம்ம விவசாயம் பண்றோம் அப்படின்னா அது எல்லாமே முதல் நிலை தொழில்கள். கால்நடை வளர்க்கிறது, அடுத்து மீன் பிடிக்கிறது, கனிமங்கள் தாதுக்களை சேகரிக்கிறது, மரம் வெட்டுறது, கனி கொட்டைகள், தேன்கள், மூலிகை, ரப்பர், பிசின், இது எல்லாத்தையும் சேகரிக்கிறது. இது எல்லாமே முதல் நிலை தொழில்கள் தான். இதை வச்சுதான், இதை மூலப்பொருட்களா வச்சுதான் அடுத்தடுத்த தொழில்கள் வந்து செய்வாங்க. ஸோ அதனால இதுதான் முதல் நிலை தொழில்கள். அடுத்து முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களில் இருந்து எந்திரங்கள் மூலம் அன்றாட தேவைக்காக பொருட்கள் வரை பெருமளவில் உற்பத்தி செய்தல் அப்படிங்கிறது தான் இரண்டாம் நிலை தொழில்கள். இதை வந்து தொழில்துறை தொழில்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இந்த முதல் நிலை தொழில்கள்ல சேகரிச்சு வைக்கக்கூடிய அந்த பொருட்கள் அதுதான் மூலப்பொருட்கள்னு சொல்றோம். அந்த மூலப்பொருளை வச்சு அதை வச்சு ஒரு ஃபேக்டரியை ரன் பண்றது, வேற ஒரு பொருள் தயாரிக்கிறது அப்படிங்கிறது தான் இரண்டாம் நிலை தொழில்கள். அதனாலதான் இதை தொழில்துறை தொழில்கள்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, வேளாண் பொருட்கள் அப்படின்னா என்னன்னா, இப்போ பருத்தி எடுத்துக்கலாம். பருத்தி இருக்கு, பருத்திங்கிறது நம்மளோட முதல் நிலை தொழில், வேளாண்மை மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்கள். அந்த பருத்தியை வச்சு நான் ஆடை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை தொடங்குறேன் அப்படின்னா அது வந்து இரண்டாம் நிலை தொழில்கள். அது எதை பேஸ் பண்ணி தான் அமையுது? அந்த பருத்தியை பேஸ் பண்ணி தான் அந்த ஆலை அமையுது. அதே மாதிரி சர்க்கரை, கரும்பு எடுக்கிறாங்க, கரும்பு விவசாயம் பண்ணி தான் எடுக்கிறோம். அந்த கரும்பை வச்சு நான் அதுல இருந்து சர்க்கரையோ இல்லை வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ பனை வெல்லமோ ஏதோ நான் ஒன்று தயாரிக்கிறேன் ஒரு ஃபேக்டரி வச்சு அப்படின்னா அதெல்லாம் இரண்டாம் நிலை தொழில்கள். ஸோ இந்த இரண்டாம் நிலை தொழில்களையே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 இல்லை 4 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து வேளாண் அடிப்படையில் தொழிற்சாலைகள். ஸோ வேளாண் பொருட்களை வச்சு மட்டுமே இயங்கக்கூடிய தொழிற்சாலைன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி ஆலை, சர்க்கரை ஆலை, உணவு பதப்படுத்தல் தொழிற்சாலை எல்லாம். காடு சார்ந்த தொழில்கள்னா என்னன்னா காட்டுல இருக்கக்கூடிய அந்த பொருட்களை பயன்படுத்தி, அந்த மரத்தை பயன்படுத்தி காகிதம் தயாரிக்கிறது, மரச்சாமான் செய்யறது, கட்டுமான பொருட்கள் செய்யறது, இது எல்லாமே காடு சார்ந்த தொழிற்சாலைகள்ல வந்துடும். கனிம தொழிற்சாலைகள்னா நம்ம தோண்டி எடுக்கிறோம் இல்லையா, இரும்பா இருக்கட்டும் அலுமினியமா இருக்கட்டும், அதை வச்சு சிமெண்ட்டு, இரும்பு, அலுமினியம் இதை வச்சு ஒரு தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது கனிம தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகள்னா நம்ம மீன் பிடிக்கிறோம், கடல்ல இருந்து நிறைய பொருட்கள் இருக்கிறோம், அதை வச்சு அந்த கடல் உணவுகளை பதப்படுத்தி விற்கிறாங்களே அது கடல் சார்ந்த தொழிற்சாலைகள். ஸோ அப்ப இது எல்லாமே இரண்டாம் நிலை தொழில்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி இப்ப ரீசெண்டா நடந்த பிசி எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யாரு அப்படின்னு. இது வந்து புக் பேக்லையும் இருக்கு, இந்த லெசனோட புக் பேக்லையுமே இந்த கொஸ்டின் இருக்கு. மகாத்மா காந்தி அவர்கள். அடுத்து தொழில்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்கக்கூடிய தொழில்கள் தான் வந்து மூன்றாம் நிலை தொழில்கள். இதை வந்து சேவைத்துறை தொழில்கள்னு சொல்றோம். இப்ப ஃபர்ஸ்ட் இதுல நம்ம விவசாயம் பண்றோம். விவசாயம் பண்ணி இப்ப பருத்தி எடுத்துக்கிறோம். பருத்தியை வந்து ஆலைகள்ல தொழிற்சாலைகள்ல கொண்டு போய் வச்சு அங்க வந்து ஆடையா தயாரிக்கிறோம். இது இரண்டாம் நிலை தொழில். இப்ப இந்த ஆடையை என்ன பண்ணணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் விற்கணும் இல்லையா? ஸோ அந்த சேவை செய்யக்கூடியதுதான் இந்த மூன்றாம் நிலை தொழில்கள். அந்த ஆடையை கொண்டு போய் ஒரு வணிக வளாகத்திலேயோ இல்லை ஒரு கடைகள்லையோ கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படக்கூடிய அந்த தொழில்கள் எல்லாமே வந்து மூன்றாம் நிலை தொழில்கள். அது சேவைத்துறை தொழில்கள்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன வரும் சேவைத்துறை தொழில்கள்? மெயினா போக்குவரத்து. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த பொருளை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அதுக்கு போக்குவரத்து தேவைப்படும். அடுத்து அது கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு தேவைப்படுகிறது. அடுத்து வர்த்தகம், அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், வர்த்தகம்னு சொல்றோம். அண்ட் வங்கி, அந்த காசை கொடுக்கறது வாங்குறது அது எல்லாமே வங்கிகள் மூலமாக நடக்கும். ஸோ அப்போ வங்கி சேவையும் என்ன வந்துடும்? சேவைத்துறையில் வந்துடுதும். ஓகேவா? ஸோ அப்போ சேவைத்துறை தொழில்கள் இது எல்லாமே வந்து மூன்றாம் நிலை தொழில்கள். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ சதவீத மக்கள் வந்து நகரங்களில் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47% மக்கள் வந்து நகரங்களில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த லெசனை பொறுத்தளவுக்கு மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நுகர்வோர் பொருட்கள்னா என்ன, சேமிப்புனா என்ன, முதல் நிலை தொழில், இரண்டாம் நிலை தொழில், மூன்றாம் நிலை தொழில், இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஏன்னா இதுல இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ சேவை கீழ்கண்டவற்றில் எது சேவைத்துறை தொழில்கள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதோட வந்து உங்களுக்கு இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீங்கள் புக்கில் போய் படித்து பார்த்தாலும் நிறைய கதைகளாக இருக்கும். ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி கதைகளாக கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நான் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு 10 to 15 மினிட்ஸில் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிகிற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த நோட்ஸோட வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி.